இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும். ஆதியாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
அப்பொழுது ஆபிரகாம்
அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரனை நோக்கி,
வேலைக்காரனை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும்
நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம்.
அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு.
8வது வசனம்.
அதற்கு
அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். ஹல்லேலூயா. இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் ஆபிரகாம் விசுவாசித்தான். 25 ஆண்டு கால வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்து அந்த 25 ஆண்டு காலத்தினுடைய இறுதியிலே வாக்குத்தத்தம் நிறைவேறி தன்னுடைய கைகளிலே ஈசாக்காய் அது தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அது தவழ்ந்து சில ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் பிள்ளையாய் வளர்ந்து அப்படியே ஒரு வாலிப பருவத்துக்கு நேராய் கடந்து வருகிற அந்த சூழ்நிலையிலே அவன் ஓடுகிறதும் அவன் ஆடுகிறதும் அவன் பேசுகிறதும் அவன் பழகுகிற காரியங்களை எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற ஆபிரகாமை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, உன் ஏக சுதனும் உன் ஏக புத்திரனுமாயிருக்கிற இந்த ஈசாக்கை எனக்கு பலி செலுத்து என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு மறு உத்தரவு சொல்லாதபடிக்கு ஓகே என்று சொன்னான். அந்த சோதனையிலே அவன் ஜெயித்தான். ஹல்லேலூயா. அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. ஏன் ஆண்டவர் எனக்கு கொடுத்தீங்க, எதற்காக கொடுத்தீங்க, நீங்க கொடுக்காமலே இருந்திருக்கலாமே, கொடுத்துக்கிட்டு திரும்ப வாங்குறீங்களே என்கிற எந்த கேள்விகளும் ஆண்டவரிடத்தில் கேட்காதபடிக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படிந்து ஈசாக்கை அழைத்துக் கொண்டு போகிறான் மோரியா மலைக்கு. வேலைக்காரர்களோடு கூட போகிறவன் குறிப்பிட்ட தூரம் வந்த பிறகு வேலைக்காரர்களை அவ்விடத்தில் விட்டுவிட்டு இப்ப ஈசாக்கை அழைத்துக் கொண்டு போகிறான். இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் ஈசாக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆபிரகாமிடத்திலே பதில் இல்லை. அவனுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த காலை வேளையில் இந்த முதல் ஆராதனையிலே கூடி வந்திருக்கிற தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் நீ தேவனை விசுவாசிப்பாயானால் கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும். ஆமென். இழக்க போகிறோம் என்று தெரியும். ஈசாக்கை நான் பலி செலுத்த போகிறேன் என்று தெரியும். ஆபிரகாமுக்கு தெரியாது. எனக்காக அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கும் என்று தெரியாது. அங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தர் முள்ளுகளுக்கு நடுவாக சிக்க வைத்திருப்பார் என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்குள் ஒரு விசுவாசம், எனக்குன்னு தந்தாரு, அவர் ஒரு நாள் என்னிடத்திலிருந்து பறித்துக் கொள்ள மாட்டார், மீண்டும் அதை எனக்கே தருவார். அந்த விசுவாசம் அவனை அப்படியே நடத்தி கொண்டு போகிறது. அந்த பயணத்திலே போய்க்கொண்டே இருக்கிறான். நமக்கு தெரிந்த காரியங்கள் பல கேள்விகளை கேட்கிறான் ஈசாக்கு. தகப்பனே, விறகு இருக்குது, நெருப்பு இருக்குது, ஆனா என்ன இல்ல? ஆட்டுக்குட்டி. பலிக்கான ஆடு எங்கே? அப்ப கூட அவன்தான் பலிக்கான ஆடு என்று அவனுக்கு தெரிந்திருந்தும் அவனிடத்தில் சொல்லாதபடிக்கு சொல்லுகிறான் பாருங்கள், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எல்லாம் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமென். இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் விசுவாசித்தார். ஆமென். இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் தேவனை விசுவாசித்தான். இன்னும் கொஞ்ச நேரத்திலே என்னுடைய ஏக சுதன், அவனை நான் பலி செலுத்த போகிறேன். ஆண்டவர் அதை என்னிடத்திலே கேட்டிருக்கிறார், அவனை நான் பலியாக கொடுக்க போகிறேன். ஆனாலும் நான் தேவனை விசுவாசிப்பேன், ஆனாலும் நான் தேவனை விசுவாசிப்பேன். உன் வாழ்க்கையில என்ன உன்னை விட்டு போனாலும், எது போவதற்கு ஆயத்தமா இருந்தாலும், இது என்னை விட்டு போனாலும் நான் கர்த்தரை விசுவாசிப்பேன் என்று சொல்வீர்களே ஆனால், ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே யெகோவா ஈரேவாய் வெளிப்பட்டவர் இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே யெகோவா ஈரேவாய் வெளிப்படுவார். ஆமென். இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். தானியேல் 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை வாசியுங்கள். தானியேல் 3ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்களை வாசியுங்கள். தானியேல் இல்லையோ?
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள்
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள்
நேபுகாத்நேச்சாரே,
நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை.
இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு நாங்கள் ஆராதிக்கிற
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
அவர் எரிகிற அக்கினி
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்பது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். அல்லேலூயா. ஒரு பெரிய பொற்சிலையை உண்டாக்கி ஒட்டுமொத்த ஜனத்தை அதற்கு முன்பாக பணிந்து கொள்ளும்படியான சட்டத்தை இயற்றி, அதை பணிந்து கொள்ளாதவர்களுக்கான தண்டனையும் அவர்களுக்கு முன்பாக ஏற்பாடு ஆயத்தம் பண்ணி வைத்துவிட்டு, இப்பொழுது எல்லா ஜனங்களும் பணிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் இந்த எபிரேய வாலிபர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மாத்திரமே ஆமீன் அந்த பொற்சிலைக்கு முன்பாக வணங்காமல் இருக்கிறதை பார்த்து, விசுவாசத்தில் உறுதியாயிருக்கிறதை பார்த்து அந்த ராஜா அவர்களை அழைத்து அனுப்புகிறான். அந்த ராஜாவுக்கு அவர்கள் பிரதியுத்தரம் சொல்லுகிறார், ராஜாவே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லவர். ஆமென். ஒருவேளை அவர் தப்புவிக்காமல் போனாலும் இது எங்கள் விசுவாசத்தை பரீட்சிப்பதற்காக தேவன் அனுமதிக்கிற பாதை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனவே எங்கள் ஜீவனை நாங்கள் இழக்க நேரிட்டாலும் இந்த பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்வதும் இல்லை என்பது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது, தெரிந்திருக்க கடவது. இன்னைக்கு ஏன் நாம சோர்ந்து போகிறோம்? ஏன் கர்த்தருடைய பிள்ளைகள் வழி விலகுகிறார்கள்? ஏன் தேவனுடைய பிள்ளைகள் தேவ சித்தத்தை விட்டு வழி விலகுகிறார்கள்? ஏன் தேவனுடைய பிள்ளைகள் பிரச்சனைகளும் பாடுகளும் வரும்போது தேவனை விட்டு பின்வாங்குகிறார்கள், மறுதலித்து போகிறார்கள்? தேவனை அறியாதவர்கள் போல் வாழ்வதற்கான காரணம் என்ன? தேவன் தங்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை சோதிப்பதற்காகத்தான் இந்த பிரச்சனைகளை அனுமதிக்கிறார், சோதிப்பதற்காகத்தான் இந்த இழப்புகளை அனுமதிக்கிறார் என்பதை குறித்த தெளிவும் அறிவும் இல்லாததினால தான் பிரச்சனைகளும் பாடுகளும் உபத்திரவங்களும் வரும்போது தேவனை விட்டு பின்வாங்குகிற நிலைமைகள் வருகிறது. இந்த மூன்று வாலிபர்களுக்கும் தெரிந்தது, நாங்கள் இந்த அடிமைத்தனத்தின் தேசத்திலும் நாங்கள் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறோம் என்பது எங்களுக்கும் தெரியும், எங்களை படைத்த ஆண்டவருக்கும் தெரியும். ஆனால் எங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை சோதிப்பதற்காக ஆண்டவர் இந்த பாதை எங்களுக்கு தருகிறார். எனவே நாங்கள் இழந்து போவோம் என்று எங்களுக்கு தெரிந்தாலும், எங்கள் ஜீவன் போகும் என்று தெரிந்தாலும், நாங்கள் இழக்க போகிறோம் என்று தெரிந்தாலும், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்காமல் போனாலும் எங்கள் விசுவாசத்துல நாங்க உறுதியா நிற்போம், நாங்க சோர்ந்து போக மாட்டோம், உன்னை சார்ந்து கொள்ளவும் மாட்டோம். ஆமென். விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. இந்த மூன்று வாலிபர்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. வாலிபர்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டோம், ஞானஸ்நானம் எடுத்து விட்டோம், தேவனை ஆராதிக்க தொடங்கி விட்டோம், ஆலயத்துக்கு வர ஆரம்பித்து விட்டோம். இப்போ பிரச்சனைகள் வருகிறது, உலகத்திலிருந்து வருகிறது, நண்பர்கள் பக்கத்திலிருந்து வருகிறது, நேசிக்கிறவர்களிடத்திலிருந்து வருகிறது. ஆமென். அந்த பிரச்சனைகளை வாலிபர்களால் எதிர்கொள்ள முடியாதபடிக்கு அவர்கள் பின்வாங்கி போகிறார்கள். காரணம் என்ன? இந்த பிரச்சனைகள் அவர்கள் விசுவாசத்தை சோதிப்பதற்காகத்தான் மாத்திரமே தவிர அவர்களை விசுவாசத்திலிருந்து வழுவி போவதற்காக அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பொன் சோதிக்கப்படுகிறது, ஒரு பொன் அக்கினிக்குள் போடப்படுகிறது. அது அக்கினிக்குள் போடப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பல ப்ராசஸுக்குள்ளாக்கப்பட்டு மீண்டும் அது வருகிறது என்றால் அந்த பொன்னை அழித்து போடுவதற்கோ அந்த பொன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கோ அந்த சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவது கிடையாது. மாறாக அது இன்னும் மெருகேற்றப்படுவதற்கு, இன்னும் சுத்த பொன்னாக விளம்புவதற்கு, இன்னும் அது ஜொலிப்பதற்காகவே தேவன் அந்த சோதனைகளை அனுமதிக்கிறார். இந்த காலை வேளையிலும் உன் வாழ்க்கையிலே நீ சந்தித்த சோதனைகளும், நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற சோதனைகளும், நீ சந்திக்க போகிற சோதனைகளும் சோர்ந்து போக அல்ல, இன்னும் அவரை சார்ந்து கொள்ள, இன்னும் அவருக்காக எரிந்து பிரகாசிக்க, இன்னும் அவருக்காக ஜொலிப்பதை தவிர வேறு ஒன்றுக்கும் அல்ல. அதை இந்த வாலிபர்கள் நன்கு அறிந்திருந்தபடி நான் சொன்னார்கள், இழக்க போகிறோம் என்று எங்களுக்கு தெரியும். இன்னும் சற்று நேரத்திலே இந்த அக்கினி சூளைக்குள்ளாக எங்களை போட போகிறார்கள் என்று தெரியும். ஆமென். அது 7 மடங்கல்ல, 7000 மடங்கு அந்த அக்கினி சூளை பெரிதாக்கப்பட்டாலும் எங்கள் விசுவாசத்தை விட்டு நாங்கள் கீழே வருவது கிடையாது. காரணம், இந்த போராட்டம் என் விசுவாசத்தினுடைய ஜென்யூன்னஸ், உறுதித்தன்மையை, நம்பகத்தன்மையை என் அப்பா சோதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை சோதிக்கிறார். எதற்காக? என்னை அழிப்பதற்காக அல்ல, மீண்டும் நான் ஜொலிப்பதற்காக. அதனாலதான் அவன் சொல்றான், ஒருவேளை விடுவிக்காம போனாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், இதை வணங்க மாட்டேன், இதை பணிந்து கொள்ள மாட்டேன் என்பது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது. இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் ஆபிரகாம் விசுவாசித்தான். இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் ஆமென் அந்த எபிரேய வாலிபர்கள் விசுவாசித்தார்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசியுங்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
தானியேலோவென்றால்
தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று
தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே
தன்மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே 3 வேளை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
மூன்று வேளை
சோதனை வருகிறது. தானியேலுடைய விசுவாசம் is being tested, சோதிக்கப்படுகிறது. ஆமென். இப்போ ஒரு சட்டம் இயற்றப்பட்டாச்சு, பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டாச்சு. என்ன கையெழுத்து போடப்பட்டிருக்கிறது? ஆமென். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிற எவனும் சிங்க கெபிக்குள்ளாக போடப்படுவான். ஆமென். வேற யாரும், ஆமென், வேற எந்த தெய்வத்தையும் ஆராதிக்க கூடாது என்கிற ஒரு சட்டம் அங்கு இயற்றப்படுகிறது. சீக்கிரம் இந்தியாவிலும் அப்படிப்பட்ட ஒரு சட்டம் வரும். ஆமென். அப்படிப்பட்ட சட்டம் வருமே ஆனால் ஆமென், நீங்க உடனே சோர்ந்து போயிடக்கூடாது. அதன் பிறகு ஒரு வெடித்து கிளம்புகிற எழுப்புதல் இந்திய தேசத்தை பற்றி பிடிக்கும். ஆமென். அந்த விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கிற சிலரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்பதை அறிந்த போதிலும் தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும். ஆமென். அப்ப சோதனை வரும்போது ஜெபத்தை விட்டுறக்கூடாது. சோதனை வரும்போது ஜெப வழக்கத்தை விட்டுறக்கூடாது. சோதனை வரும்போது ஆலயத்துக்கு வர்றதை விட்டுறக்கூடாது. சோதனை வரும்போது வேதம் வாசிக்கிறதை விட்டுறக்கூடாது. சோதனை வரும்போது ஐக்கியத்தை விட்டுறக்கூடாது. சோதனை வரும்போது அன்பினுடைய அந்த ஐக்கியத்தை, தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை விட்டுறக்கூடாது. சோதனை வரும்போது முன் செய்து வந்தபடியே நாம செய்து கொண்டே இருக்கணும். ஆமென். தானியேலுக்கு நன்றா தெரியும், இந்த சோதனை என்னை அழிப்பதற்காக அல்ல, மேல இருக்கிறவனுக்கு நான் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நிரூபிப்பதற்காக ஆண்டவர் என்னை இந்த சோதனையின் வழியாய் கடந்து போகிறார். ஆமென். ஏன் இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்கு சோதனை? ஏன் திருச்சபைகளுக்கு சோதனை? ஏன் ஆவிக்குரிய உலகத்துக்கு இன்றைக்கு சோதனை காலமாய் இருக்கிறது? காரணம், இந்த சோதனையின் வழியாக தேவ பிள்ளைகள் நடந்து போய், ஆமென், மீண்டும் அடுத்த கரையில் அவர்கள் உயிர் பெற்று நிற்பதை மேல இருக்கிற யார் பார்த்தாலும் அவர்களுக்கு தெரியும், இவர்கள் ஆராதிக்கிற தேவன் தான் உண்மையான தெய்வம். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு பெரிய புகழ்ச்சியை தேசத்திலே உண்டாக்கும்படிக்காக சில சோதனைகளை ஆண்டவர் அனுமதிப்பார். ஆமென். தானியேல் சோதிக்கப்படுகிறான். ஒரு பெரிய சோதனை வருகிறது. 3 வேளை ஜெபம் பண்ண கொண்டிருக்கிறான். இனி ஜெபிக்க கூடாது என்று சொல்லுகிறார்கள். நம்மளா இருந்தா ஆமா ஆத்தாடி ஆமென், இதுக்காக தானடா காத்துட்டு இருந்தோம், இத்தனை நாளா இதுக்காக தானே காத்துட்டு இருந்தோம், எப்படா இப்படி ஒரு காரியம் வரும், இந்த ஜெபம் பண்றதுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம், எப்ப லாக்டவுன் போடுவாங்க, ஆலயத்துக்கு வராம வீட்டிலே உட்காந்துட்டு அப்படியே ஆன்லைன்ல ஒரு அட்டண்டன்ஸ் மட்டும் ஆமென் பிரைஸ் the Lord ஆமென் அல்லேலூயா அல்லேலூயா ஆமென் அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடிக்கிட்டு வேற வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். திடீர்னு வந்துட்டாங்க லாக்டவுன், ஆமென், அன்லாக் வந்துருச்சு, இப்போ எல்லாமே திறக்க ஆரம்பிச்சுட்டாங்க, இனி ஆலயத்துக்கு போகணுமா, இனி ஆராதனைக்கு போகணுமா, இனி சண்டே கிளாஸா, இனி வாலிபர் கூட்டமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஐயோ, அதுக்கு மாறாக இந்த சோதனையினூடாகவும் நான் தினம் 3 வேளை செய்து வந்தபடி நான் ஜெபிக்கிறதிலிருந்து தவறல, வேதம் வாசிக்கிறதிலிருந்து தவறல, ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்திலிருந்து மாறி போகல, தேவ பிள்ளைகளோட ஐக்கியத்திலிருந்து வழி விலகல, இன்னும் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் ஐக்கியத்துல தான் இருக்கிறேன், இன்னும் ஆலயத்தின் பேரில் வாஞ்சையாக தான் இருக்கிறேன். எப்போது ஆலயம் முழுமையாக திறக்கப்படும், ஆலயத்துக்கு வந்துடலாங்கிற ஒரு ஏக்கத்தோட வாஞ்சையோட தான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் இந்த சோதனை காலத்து கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். இந்த விசுவாச சோதனைக்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். முடிவிலே ராஜ்யங்கள் அசையும்படியான காரியத்தை உங்கள் மூலமாய் கர்த்தர் நடத்துவார், நம் மூலமாய் கர்த்தர் நடத்துவார். ஆமென். ராஜாவே சிங்காசனத்தை விட்டு எழும்பி சிங்கக்கெபிக்கு வருவான். ஆமென். அவன் எவ்வளவு பெரியவனாயிருந்தாலும், இன்னைக்கு தேசத்தில் எவ்வளவு கொம்பனாயிருந்தாலும், ஆமென், நாட்கள் வரும்போது தேவ பிள்ளைகள் விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கும் பட்சத்தில் தேசத்தின் ராஜாக்கள் மண்டியிட்டே ஆக வேண்டும். தேசத்தை ஆளுகிறவர்கள் தேவனுக்கு முன்பாக மண்டியிட்டே ஆக வேண்டும். இந்திய தேசம் அறிந்து கொள்ளும், இஸ்ரவேலின் தேவனே தேவன்.
ஆமென். அதற்காகத்தான் இந்த சோதனை, அதற்காகத்தான் இந்த ட்ரையல்ஸ், அதற்காகத்தான் இந்த ட்ரபிள்ஸ், இந்த பிரச்சனைகளும் இந்த போராட்டங்களும் இந்த சோதனைகளும் இந்த உபத்திரவங்களும் உங்களையும் என்னையும் அழித்து போடுவதற்கோ சபையை அழித்து போடுவதற்கல்ல. இந்த சோதனை காலத்துக்கு பிறகு ஒரு பெரிய சாதனையை கர்த்தர் தேசத்திலே நம் மூலமாக நிகழ்த்த போகிறார். அதற்காகவே இழக்க போகிறோம் என்று தெரிந்தும் தானியேல் விசுவாசித்தார். ஆமென். சிங்கக்கெபியில போடுவாங்கன்னு தெரியும், அக்கினி சூளைக்குள்ள போடுவாங்கன்னு தெரியும், என் பிள்ளைய பலி செலுத்த போறேன்னு தெரியும். ஆமென். அந்த விசுவாசத்தை கனம் பண்றார். ஆமென். அந்த நூலிலையில அந்த அச்சம் வரைக்கும், அந்த முடிவு வரைக்கும் ஆண்டவருடைய கிரியை எங்கேயுமே பார்க்க முடியல. ஆமென். ஒருவேளை நாம இப்படி ஜெபம் பண்ணி இருக்கலாம், ஆண்டவரே, ஆண்டவரே கொண்டு போற ஆண்டவரே, ஆண்டவரே என்ன அக்கினி சூளைக்கு நேரா கொண்டு போற ஆண்டவரே, இந்த 4 பேர் என்ன கட்டி தூக்கிட்டு போற இந்த 4 பேருடைய கையும் காலும் விளங்காமல் போவதாக. அப்படியே இடையில ஒரு 4 அந்நிய பாஷையை போட்டு ஆமென் அப்படியே ஜெபம் பண்ணி இருப்போம். ஆண்டவரே என்ன சிங்கக்கெபியில தூக்கிட்டு போறவனுக்கு கை விளங்காமல் போவதாக, என்ன சிங்கக்கெபியில கொண்டு போறவனுடைய கால் தடுமாறி கீழே விழுவதாக. அப்படியெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம். அந்த ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்கல. ஆமென். சிங்கக்கெபிக்குள்ளேயும் போட்டுட்டாங்க. சிங்கக்கெபிக்குள்ள போட்டு சிங்கத்துக்கு மேலேயே விழுந்தாச்சு. ஆமென். அங்க போய் பார்த்தா சிங்கத்தினுடைய வாயை கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு? கட்டிட்டா. வெளியில இருக்கிறவன் நினைச்சா அவ்வளவுதான், தானியேலுக்கு கதை முடிஞ்சிச்சு. ஆனா வெளியில இருக்கிறவனுக்கு தெரியாது, இது தானியேலுடைய விசுவாசத்தை சோதிப்பதற்கான ஒரு பாதையை தவிர அவனை அழிப்பதற்கான பாதை அல்ல. இந்த காலை வேளையில் அநேகருக்கு தீர்க்க தரிசனமாய் ஆவியானவர் பேசுகிறார். இன்றைக்கு நீ போய் கொண்டிருக்கிற பாதை உன்னை அழிப்பதற்கான பாதை என்று வெளியில் இருக்கிறவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இது உன்னை அழிப்பதற்கான பாதை அல்ல, இது உன்னை கெடுப்பதற்கான பாதை அல்ல, இது உன் விசுவாசத்தை சோதிப்பதற்கான பாதை. இந்த காலம் சீக்கிரத்திலே முடியும். அந்த காலத்துக்கு பிறகு யார் நினைத்தார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். யார் உன் அழிவை பார்க்க வேண்டும் என்றிருந்தார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இந்த விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். ஆமென். இன்னைக்கு சொல்லணும், இழக்க போகிறேன் என்று தெரிந்தாலும் நான் விசுவாசிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா.